தியல் பாடும் சிறுமிகளெல்லாம் தேவி வடிவம் சிறுவரனை வரும் ராமனே, சிறுவரனை வரும் ராமனே.
வெரி குட், சூப்பராக பாடுறீங்க, வாழ்த்துக்கள். அடுத்ததாக கிருத்திக் ரோகேஷ்.
தனித்திறமை கலைஞர்கள் தங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நிகழ்வில் அடுத்ததாக கிருத்திக் அவர்கள்.
தம்பி இன்சைடு.
வணக்கம் சொல்லி வணக்கம் சொல்லி வணங்கி வாழ்த்துவோம், நாம் வணங்கி வாழ்த்துவோம். நாம் சங்கமத்தின் புகழ் பாடி ஆடி பாடுவோம், ஒயிலாட்டம் ஆடி பாடுவோம். அன்பு காட்டி அன்பு காட்டி ஆடி பழக்குவோம், நம்மை ஆட வைப்பவர். அனைவரையும் ஒன்று சேர்த்து பயிற்சி கொடுப்பவர், நல்ல பயிற்சி கொடுப்பவர். நாட்டுப்புற கலை வளர்க்கும் நல்ல வாத்தியார் கனக ராஜ்வாத்தியார். எளிமையிலும் பாசத்திலும் கருவீரராம், எல்லோரையும் வழி நடத்தும் பண்புதாரராம். தலைமைக்கு பொருத்தமான நல்ல மனிதராம், தனித்துவமாய் தெரிபவர் தான் நம்ம வாத்தியார். ஆசிரியர் பணி தொடர்ந்து கலையை வளர்க்கிறார், நாட்டுப்புற கலையை வளர்க்கிறார். கலையாட்டத்தில் உடல் நலமும் இருக்குதென்பதை கண்கூடாக சொல்பவர் தான் நம்ம வாத்தியார். கொங்கு மண்ணின் பெருமை சேர்க்கும் நல்ல கூட்டமாம், கலை பெருமை சொல்லி தரும் நல்ல ஆட்டமாம். வாழ்க நீங்கள் வாழ்க நீங்கள் வான் புகழெய்தி வளமுடனும் நலமுடனும் வாழ்க வாழ்கவே. உதிர்ந்தாலும் ஆக்சிஜன் தரும் மாவிலை போலே, உயர்ந்து வாழும் ஆலமரத்தின் விருது போலவே நீங்கள் நிலைத்து வாழ்க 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 பல்லாண்டுகளே. உங்கள் முயற்சி வாழ்க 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 பல்லாண்டுகளே. நாட்டுப்புற ஒயிலாட்டம் வாழ்க வாழ்கவே, நல்லோரும் சான்றோரும் வாழ்த்த வாழ்கவே.
குழுவும் கலைஞர்களும் வாழ்க வாழ்கவே. அதை காண வந்த மக்களும் தான் வாழ்க வாழ்கவே. முன்னிலை எடுத்தவரும் வாழ்க வாழ்கவே. இதை வழிநடத்திய வாதியாரும் வாழ்க வாழ்கவே. சங்கமம் கலைக்குழுவும் வாழ்க வாழ்கவே. சரித்திரமே படைக்க போறோம் நாங்கள் நாங்களே, நிச்சயம் நாங்கள் நாங்களே. வாழ்க வளமுடன், வாழ்க தமிழுடன், வளர்க கலையுடன்.
சங்கமம் கலை பயணத்தில் பல்வேறு விருதுகள் பெற்று விளங்கும் நம்முடைய கனகராஜ் ஆசிரியர் அவர்களின் பெருமையை மிக அழகாக பாடிய சிறுவன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நிகழ்வில் அடுத்ததாக.